நாங்கள் ஹர்ஷத் மெஹ்ராவை கவனித்த நாங்கள் அதற்குள் இருக்கின்ற லக்கி பாஸ்கர்களை கவனிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கின்றது. அரசியல்வாதிகள் என்ற போர்வைக்குள்ளே சிக்கிக்கொண்டு அரச அதிகாரிகள் செய்கின்ற அட்டூழியங்களை நாங்கள் இங்கே கதைக்க வந்தால் நாங்கள் எங்கள் தரப்பு மக்களுக்கே எதிரிகளாம் என்று இந்த எதிர்த்தரப்புகள் இங்கே அவையிலே முன்வைக்கின்றார்கள். இன்று அரச அதிகாரிகள் செயற்படுவது தாங்கள் ஏதோ அதிகாரம் மிக்கவர்களாகத்தான் இங்கே செயற்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை என்றால் இங்கே ஒரு வைத்தியசாலையிலே கட்டில்கள் ஒழுங்காக இருக்கின்றன, நோயாளர் பராமரிப்பு ஒழுங்காக இருக்கின்றதா என்பதை பற்றி கதைப்பது பிரச்சனை இல்லை. ஏதோ இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையில் போர்டர் இருப்பது போல பாதுகாப்பு அதிகாரிகளை வாசலில் உறுதிப்படுத்துவதை மட்டும்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அரச திணைக்களங்களிலும் அரசாங்க ஊழியர்கள் கடமையாற்றுகின்ற கடமையகங்களிலும் ஒழுங்காக இயங்குவது என்றால் மின்விசிறிகளும் குளிரூட்டிகளும் தான். அங்கே ஒருவன் சைன் வாங்க போகணும் என்றால் எத்தனை தரம் அவன் காத்திருக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் எங்களுடைய வாதத்தின் ஐந்து வியூகங்களாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். நாளைக்கே உங்களுக்கு தனி நாடு வருகின்றது என்றால் நான் போய் ஒரு மணி நேரத்திலே ஜிஎஸ்டினுடைய சைனை பெற்றுவிட்டு வர முடியுமா? இல்லை என்றால் அரச ஆவணங்களையும் அரச கடமை சித்திரவேலையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா என்பதை இந்த அவையிலே நாங்கள் கேள்விகளாக முன்வைத்திருக்கிறோம். அதனையும் தாண்டி அரசியல்வாதிகளை தாண்டி அரச உத்தியோகத்தர்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கு காரணம் அவன் படித்தவன் ஐயா. அவனுக்கு தான் அந்த தாபன விதி கோவைகளிலும் சரி அந்த கட்டமைப்பிலும் சரி என்னென்ன ஓட்டைகள் இருக்கின்றது, எதனூடாக சென்றால் தப்பிக்கலாம் என்று அரசியல்வாதிகள் பாவம் அது தெரியாதவர்கள் இவர்கள் தான் அதற்கு போதிப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள் ஐயா. நீங்கள் தானேயா ஒரு பயங்கரவாத குழுவையே அழித்ததென்று உங்களுடைய யுத்த வெற்றிவாதத்திலே கூறிக்கொண்டிருந்தீர்கள். ஒரு கடற்படை இருந்த, விமானப்படை இருந்த, காலாட்படை இருந்த ஒரு பயங்கரவாத அமைப்பை நீங்கள் தடுத்ததென்றீர்கள். எங்களுடைய கடல் பரப்பிலே இருக்கின்ற எங்களுடைய கடல் பரப்புக்கு சொந்தமாக இருப்பதில் ஒரு இராணுவம் பெறுகின்ற பொழுது உங்களால் மட்டுமே ஐயா தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு செயலாளருக்கு அங்கே எங்கேயா முடிவெடுக்க போகாமல் இருக்கின்றது. எதிர்த்தரப்பு கொழும்பிலே பஸ் ஏறுவதற்கு முதல் யாரோ சொல்லி இருக்கிறார்கள், சொல்லாடல் மேடையில் அரசியல்வாதிகளை பற்றி என்ன பிரச்சனை என்றாலும் அரசியல்வாதிகளை பற்றி கழுவு, நடுவர்கள் மார்க்ஸ் போட்டு விடுவார்கள் என்று. சகோதரர்களே, யதார்த்தத்தை பற்றி கதைக்காமல் நீங்கள் வெறுமனவே எல்லா பிரச்சனைகளுக்கும் அரசியல்வாதிகளை பற்றி கழுவுவது அங்கே பின்தரப்பில் இருப்பவர்களின் கைதட்டலுக்கு வேண்டுமென்றால் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த யதார்த்தத்திற்கு அது அடிப்படையாக இருக்குமா என்று கேட்டால் அதைத்தான் இந்த தலைப்பு ஆராய்கின்றது என்பதை இந்த அவை ஒரு கணம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விடயம் தான் என்னவென்றால், நாங்கள் ஹர்ஷத் மெஹ்ராவை கவனித்த நாங்கள் அதற்குள் இருக்கின்ற லக்கி பாஸ்கர்களை கவனிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய வாதமாக இருக்கின்றது. அரசியல்வாதிகள் என்ற போர்வைக்குள்ளே சிக்கிக்கொண்டு அரச அதிகாரிகள் செய்கின்ற அட்டூழியங்களை நாங்கள் இங்கே கதைக்க வந்தால் நாங்கள் எங்கள் தரப்பு மக்களுக்கே எதிரிகளாம் என்று இந்த எதிர்த்தரப்புகள் இங்கே அவையிலே முன்வைக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய தரப்பின் வாதங்களிலே நாங்கள் வரையறுக்கின்ற பொழுது அன்றாட இடர்கள் என்றால் என்ன என்பவற்றை நாங்கள் வரையறுத்திருந்தோம். ஆனால் எதிர்த்தரப்பு அன்றாட இடர்களிலே இனப்பிரச்சனை தொடர்பாக வரையறுக்காமல் இரண்டாவது மூன்றாவது விவாதிகள் இனப்பிரச்சனையை பற்றி மட்டுமே கதைத்து இந்த வாதத்தை முன்னெடுத்திருந்தார்கள். நாங்கள் அன்றாட இடர்கள் என்று எதனை வரையறுத்தோம் என்றால், இன்று இந்த அரசியல் களத்திலே ஏற்பட்ட மாற்றம் இந்த மக்களினுடைய குமுளர்களும் மக்களினுடைய எழுச்சிகளையும் எதையோ ஒன்று சொல்ல வருகின்றது. நீங்கள் கூறியது போல இனப்பிரச்சனை தான் எங்களுடைய அன்றாட பிரச்சனை என்றால் இன்று தமிழ் தேசிய கட்சிகள் தான் இங்கே வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று பெருந்தேசியவாதம் பேசுகின்ற கட்சிகள் தான் இங்கே இலங்கையிலே வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அதனையும் தாண்டிய ஏதோ ஒரு பிரச்சனை இந்த சபைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இருக்கின்றது. அதுதான் அந்த அன்றாட பிரச்சனைகள். நாங்கள் எத்தனையோ உதாரணங்களை கூறியிருந்தோம். அவர்கள் கூறியிருந்தார்கள் எல்லாத்துக்கும் அரசியல்வாதிகள் தான் காரணம் என்று. நான் போய் ஜிஎஸ் இடம் சைன் வாங்குவதற்கு சுமந்திரன் ஐயாவும் shritharan ஐயாவும் தான் காரணம் என்றால், அவர் எனக்கு சைன் வைத்து தராமல் இருப்பதற்கு காரணம் என்றால் சுமந்திரன் ஐயா shritharan ஐயா மட்டுமல்ல, அவர்களுடைய பிள்ளைகளையும் சேர்த்து அரசியல்வாதிகள் ஆக்கினால் மட்டும்தான் முடியும் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை கண்டெடுப்பதற்கு. பின்னர் எதற்கு ஐயா ஒவ்வொரு ஆணைக்குழுக்கள் என்று நியமித்து அதனூடான அரசு அதிகாரிகளை நியமித்து எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் அரச ஊழியர்கள் என்ற வரையறையில் அரசின் மக்களை நிர்வகிக்க உருவாக்கப்பட்ட கட்டமைப்பான அரசாங்கத்தின் சேவையாளர்கள் என்று வரையறுத்தோம். மக்களுக்காக சேவை செய்வதற்காக தாபன விதி கோவையின் அடிப்படையில் சில தத்துவங்களை கொண்டு செயற்படுபவர்கள். தாபன விதி கோவையின் அத்தியாயம் ஒன்றின்படி குறிப்பிடப்பட்ட உத்தியோகர்களை தவிர மிகுதி அனைவரும் அரச உத்தியோகத்தர்கள் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அவர்களுக்கு வெறுமனே அங்கே வழங்கப்பட்டிருப்பது தத்துவங்கள். ஆனால் இன்று அரச அதிகாரிகள் செயற்படுவது தாங்கள் ஏதோ அதிகாரம் மிக்கவர்களாகத்தான் இங்கே செயற்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை என்றால், இங்கே ஒரு வைத்தியசாலையிலே கட்டில்கள் ஒழுங்காக இருக்கின்றன, நோயாளர் பராமரிப்பு ஒழுங்காக இருக்கின்றதா என்பதை பற்றி கதைப்பது பிரச்சனை இல்லை. ஏதோ இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையில் போர்டர் இருப்பது போல பாதுகாப்பு அதிகாரிகளை வாசலில் உறுதிப்படுத்துவதை மட்டும்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அவசரத்திற்கு வருகின்றவனுக்கு அந்த விளக்கத்தை ஏதும் கொடுக்காமல் அவர்களை அங்கே புறந்தள்ளுகின்ற செயற்பாட்டை தான் அவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவையோர்களே, இந்த கருத்தை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று அரச திணைக்களங்களிலும் அரசாங்க ஊழியர்கள் கடமையாற்றுகின்ற கடமையகங்களிலும் ஒழுங்காக இயங்குவது என்றால் மின்விசிறிகளும் குளிரூட்டிகளும் தான். அங்கே ஒருவன் சைன் வாங்க போகணும் என்றால் எத்தனை தரம் அவன் காத்திருக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் எங்களுடைய வாதத்தின் ஐந்து வியூகங்களாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். மக்களின் அன்றாட இடர்களும் அரசியல்வாதிகளுக்கு இடையிலான இடைவெளியும் அரச ஊழியர்களின் நெருக்கமும். இரண்டாவது வியூகம், அரசியல்வாதி எனும் கண் துடைப்புக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அரச உத்தியோகத்தர்களும் அவர்களின் கடமை தவறலும். மூன்றாவது வியூகம், அரசியல்வாதிகளின் ஐந்தாண்டு கால வரையறுக்கப்பட்ட காலத்தவணையும் அரச ஊழியர்களின் சாகாவரமும்.
நான்காவது வியூகம், இனப்பிரச்சனை தீர்ந்தாலும் அன்றாட பிரச்சனை தீராது. ஐந்தாவது வியூகம், நாட்டின் சட்டவாக்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அரச ஊழியர்களால் தோல்வியடைந்த நிலை என்ற ஐந்து வியூகங்களின் அடிப்படையில் எங்களுடைய வாதத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நீங்கள் கூறுகின்றீர்கள் இனப்பிரச்சனை தான் எங்களுடைய முக்கியமான பிரச்சனை என்றால் நாளைக்கே உங்களுக்கு தனி நாடு வருகின்றது. நாளைக்கே உங்களுக்கு தனி நாடு வருகின்றது என்றால் நான் போய் ஒரு மணி நேரத்திலே ஜிஎஸ்டினுடைய சைனை பெற்றுவிட்டு வர முடியுமா? இல்லை என்றால் அரச ஆவணங்களையும் அரச கடமை தித்திரவேலையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா என்பதை இந்த அவையிலே நாங்கள் கேள்விகளாக முன்வைத்திருக்கிறோம். சகோதரர்களே, அரசியல்வாதிகள் வெறுமனவே அவர்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு தரப்பு. இன்று இங்கே காணி ஒன்று வர வேண்டும் என்றால் அதற்கு அத்தனை அரச அதிகாரிகளினுடைய கையொப்பம் இல்லாமல் அந்த காணிகள் இங்கே வர முடியாது. நீங்கள் ஊழல்களை பற்றி பேசியிருந்தீர்கள், அரசியல்வாதிகள் ஊழலை என்று. ஒரு திரைசேரியில் இருந்து வருகின்ற பணம் அந்த அந்த அமைச்சினுடைய செயலாளரையும் அதற்கு கீழ் இருக்கின்ற அதிகாரிகளையும் தாண்டி எவ்வாறு ஐயா ஒரு அரசியல்வாதியால் கொள்ளையடிக்க முடிகின்றது? நீங்கள் உங்களுடைய வயிற்று பைகளை நிரப்பிக் கொள்வதற்காக அதே அரசியல்வாதிகளுடன் துணை நிற்கின்ற செயற்பாட்டை எதிர்த்தரப்பு விளங்கிக் கொள்ளவில்லை. அதனையும் தாண்டி அரசியல்வாதிகளை தாண்டி அரச உத்தியோகத்தர்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கு காரணம் அவன் படித்தவன் ஐயா. அவனுக்கு தான் அந்த தாபன விதி கோவைகளிலும் சரி, அந்த கட்டமைப்பிலும் சரி என்னென்ன ஓட்டைகள் இருக்கின்றது, எதனூடாக சென்றால் தப்பிக்கலாம் என்று அரசியல்வாதிகள் பாவம் அது தெரியாதவர்கள் இவர்கள் தான் அதற்கு போதிப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள் ஐயா. இறுதியாக ஒரு விடயத்தை கூறி நான் முடிவடைகின்றேன். அவர்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மீனவ பிரச்சனை தொடர்பாக பேசியிருந்தார்கள், இராணுவத்திடம் மாட்டுப்படுகின்றார்கள் என்று. நீங்கள் தானேயா ஒரு பயங்கரவாத குழுவையே அழித்ததென்று உங்களுடைய யுத்த வெற்றிவாதத்திலே கூறிக்கொண்டிருந்தீர்கள். ஒரு கடற்படை இருந்த, விமானப்படை இருந்த, காலாட்படை இருந்த ஒரு பயங்கரவாத அமைப்பை நீங்கள் தடுத்ததென்றீர்கள். ஒரு எங்களுடைய கடல் பரப்பிலே இருக்கின்ற எங்களுடைய கடல் பரப்புக்கு சொந்தமாக இருப்பதில் ஒரு இராணுவம் பெறுகின்ற பொழுது உங்களால் மட்டுமே ஐயா தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு செயலாளருக்கு அங்கே எங்கேயா முடிவெடுக்க போகாமல் இருக்கின்றது. சகோதரர்களே, நீங்கள் காலம் காலமாக இந்த மேடைகளை கழுவியூத்தி பாவம் அந்த ஆட்டோக்கார தம்பிகள் போல எங்களுடைய அரசியல்வாதிகளை கழுவி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதனையும் தாண்டி உள்ளே அடிப்படையில் மாற வேண்டிய நாங்கள், நீங்கள் மட்டுமல்ல, எங்கள் தரப்பிலும் எங்கள் வீடுகளிலும் இருக்கிற அரச ஊழியர்கள் ஒவ்வொருவர்களும் எதற்கும் ஆமா போடாமல் அந்த வேலைகளை மக்களின் நினைவு கொண்டு செய்வார்களாக இருக்கின்றால் இந்த கிளீன் Srilanka எங்களுடைய அரச உத்தியோகத்தர்களிலிருந்தே தொடங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றிகளாயிரம்.